டெஸ்ட் ஓடியில வேணா நீங்க பெரிய ஆளா இருக்கலாம்ப்பா, டி டுவெண்ட்டில எப்பவுமே நாங்க தான் கிங்கு, எங்களை யாரும் அசைக்க முடியாது. இப்படி வந்து பங்களாதேஷ் ஸ்ரீலங்கா பார்த்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்சை பங்களாதேஷ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணி ஸ்ரீலங்காவுக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸே வின் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஸ்ரீலங்காவுக்கும் பங்களாதேஷ்க்கும் நடந்த மூணாவது டி டுவெண்ட்டி மேட்சை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மேட்ச்சில் ஸ்ரீலங்கா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, கான்ஃபிடென்ட்டாக பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட பேட்டிங் வந்து பயங்கர அதிரடியாக வந்து இருக்கும். பத்தும் நிசங்காவும் குசால் மெண்டிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேற. ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே குசால் மெண்டிஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா கேமனா மெஹதி ஹாசன் வந்துட்டாருங்க மனுஷன். குசால் பெரேரா விக்கெட்டை எடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. அதுக்கப்புறம் சண்டிமாலோட விக்கெட்டு, அசலங்காவோட விக்கெட்டுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி விக்கெட் எடுத்துட்டாரு. ஒரு பக்கம் பத்தும் நிசங்கா மட்டும்தான் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. நான் அவரோட விக்கெட் எடுப்பேன்னு சொல்லிட்டு மெஹதி ஹாசன் பத்தும் நிசங்காவோட விக்கெட்டையும் எடுத்துட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஷனாக்கா, கமினு மெண்டிஸ் இவங்க தான் டபுள் டிஜிட் ஸ்கோர் எடுத்தாங்க. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே சிங்கிள் டிஜிட்லேயே அவுட் ஆயிட்டாங்க. இதனால ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் இருபது ஓவர் முடிவில் பெரிய ஸ்கோர் எடுக்க முடியல. வெறும் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்னு தான் எடுத்தாங்க. இந்த அளவுக்கு ஸ்ரீலங்காவோட ஸ்கோரை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் மெஹதி ஹாசனோட பவுலிங் தாங்க. ஏன்னா இவர் தான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை மொத்தம் நாலு விக்கெட்டை எடுத்து அசத்திருக்காரு. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு வந்து தெரிஞ்சு போச்சு, இதை வந்து பங்களாதேஷ் அசால்ட்டாக சேஸ் பண்ணிடுவாங்க, இந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா கொஞ்சமாவது டஃப் கொடுப்பாங்களா அப்படின்னு பொறுத்து வந்து பார்த்தா தான் தெரியும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்கில் பவுலிங்கில் நல்லா தான் வந்து ஆரம்பிச்சாங்க. நுவான் துசாரா ஃபர்ஸ்ட் பால்ல வந்து ஹொசைனோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, இதே மாதிரி ஸ்ரீலங்கா அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்து கொஞ்சம் மேட்சை டஃப்பாக கொண்டு போவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் நடந்ததே வேறங்க. டன்சிட் ஹாசனும் லிட்டன் தாஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதில் லிட்டன் தாஸ் கூட வந்து கொஞ்சம் பொறுமையாக தாங்க வந்து விளாண்டாரு. ஆனால் டன்சிட் ஹாசன் இருக்காரே மனுஷன், நான் இன்னைக்கு அதிரடி நான் அதிரடி பயங்கர அதிரடி காட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸு ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளிட்டாருங்க. இன்னைக்கு மேட்ச்ல எழுபது ரன்னுக்கு மேலே எடுத்து பட்டையை கிளப்பிட்டாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்புமே கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டன் தாஸ் வந்து அவுட் ஆயிட்டாரு. லிட்டன் தாஸ் அவுட் ஆனால் என்னப்பா, நான் இருக்கேன், கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டன்சிட் ஹாசன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்தாரு. அவரு கூட ஹிடாயும் நல்ல ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்தாருங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா பதினேழு ஓவர்ல எட்டு விக்கெட் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மேட்சை பங்களாதேஷ் வின் பண்ணது மூலமா ஸ்ரீலங்காவுக்கு எதிரான டி டுவெண்ட்டி சீரீஸை ரெண்டுக்கு ஒன்று அப்படின்ற அடிப்படையில் வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே பங்களாதேஷை வந்து பாராட்டே ஆகணுங்க. ஏன்னா டெஸ்ட் சீரீஸில் ஸ்ரீலங்கா கிட்ட வந்து தோத்தாங்க. அதுக்கப்புறம் ஓடிஐ சீரீஸ்லையும் ஒரு மோசமான தோல்வி வந்து அடைஞ்சாங்க. டி டுவெண்ட்டி சீரீஸையும் பங்களாதேஷ் வந்து தோல்வியோட தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இதுலேயும் ஸ்ரீலங்கா தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நாங்கள் டி டுவெண்ட்டியில் பெரிய கம்பேக்கை கொடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பங்களாதேஷ் வந்து ஸ்ரீலங்காவுக்கு எதிராக ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து ரொம்ப அழகாக இந்த டி டுவெண்ட்டி சீரீஸை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.